கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் 53வது தலம் திரு பெரும்புலியூர் அப்படின்ற தலம். சம்பந்தரால் போற்றி பாடப்பட்ட தலம். எப்படி செல்வது? எல்லாருக்குமே திருவையாறு அறிந்த தலம். அங்கிருந்து திருக்காட்டுப்பள்ளியின் மார்க்கத்தில் திருவையாறிலிருந்து 2 கிலோமீட்டர் பயணம் செய்தால் திருநெய்தானம் அப்படின்ற அந்த ஒரு தலத்திற்கு செல்லலாம். அந்த தலத்திலிருந்து வடக்கு நோக்கி நம்ம ஒரு 3 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இன்று நாம் தரிசிக்க இருக்கும் இந்த தொன்மையான பதிக்கு வரலாம். முன்னொரு காலத்தில் இந்த தலம் இருந்ததே யாருக்குமே தெரியாது, புதருண்டு இருந்தது. அதற்கு பெரும் புகழோடு அதை வெளியே கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த சுந்தர சுவாமிகள்ன்றவர் தான் இங்கே இருக்கிற தலத்தை கண்டுபிடித்து வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தார். இது ரொம்பவே முக்கியமான தலமான மிக மிக முக்கியமான தலம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 புலி வணங்கிய கோயில்கள்னு இருக்குது. எப்படி பஞ்சபூத தலங்களோ, அறுபடை முருகனுடைய தலங்களோ, சப்த விடங்க தலங்களோ, அஷ்ட வீர செயல்கள் புரிந்த தலங்களோ, அதுபோல 5 புலியூர் தலங்கள்னு உண்டு. நம்முடைய புலிக்காலை கொண்ட வியாக்கிரபாதர்னு ஒரு முனிவர். இறைவனுடைய பெயரை பார்த்தீர்கள் என்றால் புலியூர்நாதர், வியாக்கிரபுரீஸ்வரர், அம்பிகை அழகம்மை சௌந்தர நாயகி இந்த பெயரோடு இருக்கின்றார்கள், அருள் புரிகிறார்கள். சர கொன்றை என்பது தலவிருட்சம். சரி, இந்த தலத்திற்கு அந்த புலிகால் உடைய வியாக்கிரபாதர் அப்படின்ற முனிவர் வந்து வழிபாடு செய்கின்றார். இவருக்கு பார்த்தீர்கள் என்றால் எப்பொழுதும் சிவசிந்தனை, சிவ பூஜை செய்யணும். மூலட்டநாதர் என்று போற்றப்படும் தில்லை நடராஜர் கோயிலில் இருக்கும் சிவபெருமானுக்கு அவர் முதலில் பூஜை செய்தார். அப்ப இறைவன் கிட்ட வணங்கி வரம் கேட்கிறார். என்ன வரம்? எனக்கு எச்சில் படாத மலர்கள். ஏன்னா அதிகாலை பொழுது புலர்ந்த பிறகு நமக்கு எப்பொழுது கண்ணில் எல்லா காட்சிகளும் தெரியுமோ, அப்ப வெளிச்சம் வந்துடும் இல்லையா, அந்த சமயத்தில் போய் மலர்களை பறித்தேன் என்றால் அதற்கு முன்பே வண்டு வந்து அதில் உள்ள தேனை குடித்து அந்த மலர்களை எச்சில் படுத்தி விடுகிறது. அதனால் அதுக்கும் முன்னாடியே போய் நான் மலர்களை கொய்ய வேண்டும் என்றால் இரவு நேரத்தில் இன்னைக்கு கைபேசி இருக்குது, அதில் டார்ச் போட்டுப்போம். அந்த காலத்தில் என்ன, சரி தீவட்டியே எடுத்துன்னு போகலாம். ஆனால் மலை அவரே தான் மரம் ஏறணும். எல்லா மரத்து மேலே இருக்கக்கூடிய வித விதமான பல நிறங்கள், வண்ணங்கள், நறுமணங்களுடைய மலர்களை எடுக்கணும். அப்போ அவர் கையில் அந்த ஒளி விளக்கு, அந்த தீவட்டி எடுத்துப்பாரா, இல்லை மரம் ஏறுவாரா?
அதுவும் கஷ்டம். மரம் ஏறவும் இருட்டில் ஏறணும், ஏறுறதுக்கு வாகா இருக்கணும், நம்முடைய கரங்கள் அதுக்கு தோதாக இருக்காது இல்லையா? அதனால் இறைவன்கிட்ட புலி மாதிரி கண்ணு கொடுத்துருங்க, இரவுலையும் எனக்கு வெளிச்சமாக இருக்கும். அடுத்தது புலி மாதிரியே கை கால் அந்த நகங்கள்லாம் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு கிரிப்போட மரத்து மேலே ஏறி வண்டுகள் எச்சில் படுத்துவதற்கு முன்பே வந்து மலர்களை பறித்து விடுவேன் என்று தன்னுடைய கை கால்களை புலி மாதிரி மாற்றி கொண்டார். அதனால்தான் இன்றைக்கும் நடராஜர் எங்கிருந்தாலும் அவருக்கு அருகே ஒரு புலி, ஒரு பாம்பு, பதஞ்சலி என்ற ஒரு நாக ஒரு பக்தனும் புலிவடிவோடு இருக்கக்கூடிய வியாக்கிரபாதரும் என்றைக்குமே நடராஜரை விட்டு எப்பொழுதும் விலகாமல் இருப்பார்கள். இந்த வியாக்கிரபாதர் ஏன்னா புலி இருக்கு இல்லையா, அதனால அந்த வியாக்கிரன புலி அதனுடைய பாதங்கள் மாதிரி மாற்றி கொண்டதால இவருடைய பெயரே வியாக்கிரபாதர்னு இருக்கு. இவர் வணங்கியதால இறைவனுக்குமே வியாக்கிரபுரீஸ்வரர்னு இந்த பெரும்புலியூர்ல வந்துடுச்சு. இவர் வழிபட்ட 5 கோயில்களுக்கு பஞ்ச புலியூர் தலங்கள்னு உண்டு. ஒன்று பெரும்பற்ற புலியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிதம்பரம், இன்னொன்று கடலூர்ல இருக்கக்கூடிய திருப்பாதிரி புலியூர், இன்னொன்று நம்முடைய இந்த தலங்களில் நாம் ரசித்த ஓமாம் புலியூர், இன்னொரு திருக்கோயில் இப்போ நாம் வணங்குகின்ற திருப்பெரும்புலியூர், ஐந்தாவது திருக்கோயில் எருக்கத்தம் புலியூர். இப்படி இருக்கக்கூடிய 5 புலியூர் தலங்களை கூட நம்ம ஒரு வழிபாட்டு யாத்திரையாக ஒரு தடவை தரிசிக்கலாம். ஏனென்றால் வியாக்கிரபாதர் வணங்கிய தலங்கள். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சம், திசைக்கு ஒரு பக்கமாக நவகிரகங்கள் இருப்பார்கள். ஆனால் எல்லா கோள்களும் சூரியனை பார்த்தபடி இருப்பது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இன்னொரு விசேஷம். அதனால சூரியனை பார்த்தபடி சூரியனுக்கு அவர்கள் அப்படியே அடங்கி, சூரிய குடும்பம்னு சொல்லுவோம் இல்லையா, சோலார் சிஸ்டம்னு சொல்லுவோம். அந்த சூரிய குடும்பத்துடைய தலைவர் யாருன்னா சூரியன். அதனால சூரியனை வணங்கியபடி இருக்கிறார்கள். சூரியன் சிவபெருமானை வணங்கியபடி இருப்பதால நவகிரக தோஷங்களில் யாரெல்லாம் எந்த வகையான ஒரு இடர்களால் துன்பப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருப்பெரும்புலியூர் அப்படின்ற ரொம்ப பழமையான தலம். இறைவன் புதருண்டு மறைந்து விட்டார். ஆனால் கலியுக மக்களுக்காக அவரே மறுபடியும் தோன்றி அருள் பாலிக்க காத்து கொண்டிருக்கின்றார். அதனால அழகம்மை உடனாய திரு வியாக்கிரபுரீஸ்வரரை வணங்கி வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவோமாக. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.